Mayiladuthurai town station road Sarada Nagar இரண்டாவது தெருவில் மணிகண்டன் விஜயா தம்பதி வசித்து வருகின்றனர். இருவரும் கல்லூரி பேராசிரியர்கள். இவர்கள் நேற்று திருச்சிக்குச் சென்றிருந்த நிலையில் அருகாமையில் வசித்து வரும் மணிகண்டனின் தந்தை ஹரிஹரன் இன்று காலை மணிகண்டன் வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து மயிலாடுதுறை போலீசாருக்கு தகவல் அளித்தார். இதனையடுத்து விரைந்து வந்த போலீசார் மணிகண்டனின் வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி பதிவுகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் கைரேகைகளை சேகரித்துச் சென்றனர். இந்நிலையில் திருச்சியிலிருந்து இன்று நண்பகல் பிறகு 3 மணி திரும்பி வந்து பார்த்தபோது 150 கிலோ எடை கொண்ட லாக்கரை கொள்ளையர்கள் தூக்கிச் சென்றிருந்தது தெரியவந்தது. அந்த லாக்கரில் வைத்திருந்த ரூபாய் 20 லட்சம் மதிப்பிலான 22 சவரன் தங்க நகைகள் மற்றும் சுமார் 1 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடு போயுள்ளது. மேலும் வீட்டு வாசலில் நிறுத்தியிருந்த ஆக்டிவா இருசக்கர வாகனத்தையும் கொள்ளையர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இதேபோல் நேற்று முன்தினம் இரவு மயிலாடுதுறை இலுப்பைத்தோப்பு சின்ன மாரியம்மன் கோயிலில் இரண்டு கதவுகளின் பூட்டுகளை உடைத்து அம்மன் கழுத்தில் அணிவித்திருந்த 5 கிராம் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அரங்கேறும் திருட்டுகளால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இரவு நேரங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு திருட்டுச் சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.